ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கொக்கைன் போதைப்பொருள் விவகாரத்துல நடிகர் ஸ்ரீகாந்தை தொடர்ந்து நடிகர் கிருஷ்ணாவும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர்கிட்ட வந்து தீவிர விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவர் பல விஷயங்களை வந்து போட்டு உடைச்சதாக வந்து சொல்றாங்க. இன்னும் இந்த விஷயத்துல யார் யார் பிடிபடுவாங்க, இந்த விசாரணை வளையம் எங்க வர போகும் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோக்குள்ளால பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளால போலாம். மே 22ஆம் தேதி நுங்கம்பாக்கத்துல தனியார் மதுபான விடுதியில வந்து பிரச்சனை நடந்து நமக்கு தெரியும். அதுல வந்து பிரசாத் அப்படிங்கிறவர் வந்து பிடிபட்டார். அவர்கிட்ட நடத்தின தீவிர விசாரணையில நடிகர் ஸ்ரீகாந்த் மாட்டினாரு. நடிகர் ஸ்ரீகாந்த்கிட்ட நடத்தின விசாரணையில பாத்தீங்கன்னு சொன்னா கிருஷ்ணா அவர்கள் வந்து மாட்டினார். அவர் வந்து தப்பி ஓடிட்டாரு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அவர் பிடிக்கிறதுக்காக 5 தனிப்படை வந்து அமைச்சிருக்கிறதாக வந்து தகவல்கள் வெளியாச்சு. இந்த நிலையில தான் அவரை வந்து கைது பண்ணி அவர்கிட்ட வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இரவு பகலாக வந்து அவர்கிட்ட விசாரணை நடந்துட்டு இருக்கு. அவர் வந்து முதல்ல வந்து ஒத்துக்கவே இல்லை. எனக்கு வந்து இரைப்பை பிரச்சனை இருக்கு, அப்புறம் வந்து இதயம் வந்து வேகமாக இயங்குறதுக்காக நான் வந்து மருத்துவ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன், மருந்துகள் வந்து உட்கொண்டுட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஒத்துக்காது, இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் என்னால் பயன்படுத்த முடியாது, உங்ககிட்ட வந்து தவறான தகவல்கள் வந்து தந்திருக்காங்க, எனக்கு பிரதீப் குமார் அப்படிங்கிறவரு எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. கழிந்த 24 மணி நேரமாக இரவு பகலாக அவர்கிட்ட துருவி துருவி விசாரணை நடத்திருக்காங்க. அவருடைய செல்போனை வாங்கி பார்த்த நேரம் அவர் வந்து சில கோட் வேர்டுகளை வந்து பயன்படுத்தியிருக்கிறாரு. அந்த பிரதீப் குமார்கிட்ட வந்து இந்த கொக்கைன் வாங்குறதுக்காக பயன்படுத்தியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வந்து போலீசார் வந்து எழுப்புறாங்க. என்ன மெசேஜ் எல்லாம் அனுப்பியிருக்கிறாருன்னா, மாத்திரை தேவை, மாத்திரை தாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி கேட்டிருக்கிறாரு. இது வந்து இந்த கொக்கைன் வாங்குறதுக்கான கோடு வேர்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வந்து இவர் பேர்ல எழும்பியிருக்கு. அது மட்டும் இல்ல, இவர் வந்து அதை பயன்படுத்தலைன்னா இவர் வந்து மற்றவங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து போலீஸ்காரங்களுக்கு எழுந்திருக்கு. அதை தொடர்ந்து அவர்கிட்ட வந்து தீவிர விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவருடைய வீட்டில், அவருடைய அறையில், அவர் பயன்படுத்தக்கூடிய காரில் எல்லாத்துலேயுமே வந்து இவங்க வந்து போலீஸ்காரங்க வந்து பரிசோதனை நடத்தியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து ஸ்ரீகாந்த் அவர்களும் அப்படிதான் சொன்னார், எனக்கு வந்து இந்த பழக்கமே கிடையாது, உங்களுக்கு யாரோ தவறான தகவல் தந்திருக்காங்க, நான் பயன்படுத்தினதே கிடையாது அப்படின்னாரு. அவருடைய வீட்டில் பயன்படுத்தாம வச்சிருந்த 1 கிராம் கொக்கைன் வந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இவருடைய கையில இருந்தும் நமக்கு வந்து கொக்கைன் மாட்டுமா, கொக்கைன் சிக்குமா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் இவங்க எதிர்பார்க்குறாங்க. என்னன்னா பிரதீப் குமாரும் சரி பிரசாத்தும் சரி எல்லா விஷயங்களையும் வந்து அவங்க வந்து போட்டு உடைச்சிட்டாங்க. அவ்வளவு தீவிரமான விசாரணையில வந்து அவங்க இருந்துட்டு இருக்காங்க. நடிகர் ஸ்ரீகாந்தும் சரி, கிருஷ்ணா மாதிரி பல நடிகர் நடிகைகளுடைய பேரையும் சொல்லி இருக்கிறதாக தகவல் இருக்கு. முன்னணி நடிகர்களும் இதுல வருவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சென்னையில நடக்கக்கூடிய பல திரைப்பட பார்ட்டிகளுக்கும் இந்த போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்படுறதாக வந்து தகவல்கள் வந்து பல்வேறு தரப்புலேருந்து வந்து வந்துட்டு இருக்கு. தமிழ் திரையுலகத்தினர் வந்து நடத்தக்கூடிய பல்வேறு இந்த திரைப்பட பார்ட்டிகள்லையும் வந்து இந்த மாதிரியான உயர் ரக போதைப் பொருட்கள் பயன்படுத்துறதாக வந்து தகவல்கள் வந்து வந்துட்டே இருக்கு. பலரும் இதுக்கு முன்னால சொல்லிட்டே இருக்காங்க. அந்த வகையில தான் இந்த விசாரணை வந்து போகுது அப்படின்னு சொல்லி தோணுது. இதுக்கிடையில பல்வேறு தமிழ் நடிகைகளும் நடிகர்களும் வந்து தனியார் மருத்துவமனைகள்ல போய் தன்னுடைய ரத்தத்துல வந்து கொக்கைனுடைய அளவு இருக்குதா, அந்த போதைப் பொருளுடைய அளவு இருக்கிறதாக டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரகசிய தகவல்கள் வந்து பரவிட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் இது வந்து மிகவும் சிக்கலான மிகவும் மோசமான ஒரு விஷயம். இந்த கிருஷ்ணா வந்து தன்னுடைய போன்ல இருந்து வந்து பிரதீப் குமாருக்கு வந்து இந்த மெசேஜுகள் அனுப்பலை, தன்னுடைய மேனேஜருடைய ஃபோன்ல இருந்து தான் வந்து இந்த மெசேஜுகள் வந்து அனுப்பியிருக்கிறார். நாளைக்கு நம்ம சிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தான் அப்படி பண்ணாரா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. அந்த வகையில் அவர்கிட்ட மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து தீவிர விசாரணைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. அவரை வந்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தக்கூடும். உட்படுத்தி அவருடைய உடம்புல வந்து இந்த கொக்கைன் போதைப் பொருளினுடைய அம்சங்கள் இருக்குதா அப்படிங்கிறத பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான் தோணுது. அது மட்டும் இல்லை, ஒருவேளை இவர் வந்து யாருக்கெல்லாம் சப்ளை பண்றாரு, இவர் பயன்படுத்தலைன்னா இவர் வாங்கி வேற ஆட்களுக்கு இதை ஒரு தொழிலாக பண்றாரா அப்படிங்கிற மாதிரியான போக்குல வந்து இந்த விசாரணை அமையும் அப்படின்னு சொல்லி நமக்கு நினைக்க தோணுது. கழிஞ்ச 10-15 வருஷமாகவே இந்த போதைப் பொருட்கள் கஞ்சா, அபின், ஹெராயின் உட்பட பல்வேறு வகையான போதைப் பொருட்களுடைய பயன்பாடு வந்து ரொம்ப மோசமாக சமூகத்தில் வந்து ஆயிட்டிருக்கு. நம்ம அக்கம் பக்கத்திலே வந்து நம்ம இந்த கஞ்சா விஷயங்களை வந்து கேள்விப்படுறோம். போதையினால ஏற்படக்கூடிய கொலைகள், கொள்ளைகள், யாருன்னு தெரியாமலே வந்து வெட்டுறது, குத்துறது, அது மாதிரி வந்து சிறுவர்கள்லேருந்து கல்லூரி மாணவர்கள் வரைக்கும் எல்லாருமே இந்த மாதிரியான போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறது வந்து ஒரு சர்வசாதாரண விஷயம் போல வந்து நடந்துட்டு இருக்கு. திரைப்பட உலகம் மட்டும் இதுக்கு வந்து விதி விலக்கு இல்லை. நமக்கு வந்து 2017 வந்து தெலுங்கு திரைப்பட உலகத்துல வந்து 15க்கும் மேற்பட்ட நடிகர்கள் வந்து இந்த விவகாரத்துல வந்து மாட்டினாங்க. கேரளத்திலையும் இது வந்து மிகப்பெரிய பூகம்பமாக வந்து வெடிச்சது. தமிழகத்திலே வந்து நமக்கு அரசியல் புரசலா வந்து கேள்விப்பட்டோம். கழிஞ்ச வருஷமே இதன் மீதான பல்வேறு விவாதங்கள் எழுந்தது. நடிகரும் இயக்குனருமான அமீர் வந்து இந்த விஷயத்துல வந்து விசாரிக்கப்பட்டாரு. இப்படி இது போயிட்டு இருக்கு. இப்போ வந்து இது வந்து இதுக்கு காரணம் என்ன, எதனால வந்து இது பெருகுது அப்படிங்கிறத வந்து நம்ம துருவி துருவி பார்த்தோம்னா, இல்லைன்னா இந்த நெட்வொர்க்கை வந்து நம்ம போய் பார்த்தோம்னா நிச்சயமாக இது வந்து நிழல் மாஃபியாக்களுடைய கையில தான் வந்து இந்த நெட்வொர்க் இருக்கு அப்படிங்கிறத தெரியும். முன்னால வந்து இந்த ஹார்பர்கள் எல்லாமே வந்து அரசாங்கத்தினுடைய கையில இருந்தது. இன்னைக்கு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஹார்பரா இருந்தாலும் சரி, ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஹார்பரா இருந்தாலும் சரி, குஜராத்தில் இருக்கக்கூடிய பெரும் துறைமுகமாக இருந்தாலும் சரி, இப்போ விழிஞ்சத்தில் இருக்கக்கூடிய துறைமுகமாக இருந்தாலும் சரி, ஒடிசாவில் இருக்கக்கூடிய துறைமுகமாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து அதானியுடைய கையில வந்து இன்னைக்கு இருக்கு. அப்போ கவர்மெண்டுடைய கையில இருக்கும் போதே இந்த போதைப் பொருட்கள் வந்து இங்க உலவிட்டு இருந்தது. இப்போ தனியார் கையில போன பிறகு வந்து இந்த போதைப் பொருட்களுடைய பயன்பாடு அதிகமாகுது. அது மட்டும் இல்லை, 2021 இந்தியாவில் வந்து பல்வேறு துறைமுகங்கள்ல வந்து இந்த போதைப் பொருட்கள் வந்து பிடிக்கப்பட்டதாக அரசாங்கமே வந்து ஒரு பட்டியல் வெளியிட்டிருக்கு. சில கணக்குகள் உங்களுக்கு சொன்னா வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். குஜராத்தில் இருக்கக்கூடிய முத்ரா துறைமுகம், அது வந்து அதானியோட கையில இருக்கக்கூடிய துறைமுகம். அதுல வந்து 2021 வருஷம் 20,000 கோடி மதிப்பிலான கொக்கைன் வந்து பிடிபட்டிருக்கு. இது ஒரு தடவை இருக்கக்கூடிய கணக்கு தான். இது மாதிரி பல்வேறு தடவை வந்து பிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த வருஷமே குஜராத்ல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஹெராயின் தயாரிக்கக்கூடிய 2 கோடோனை வந்து கண்டுபிடிச்சு அழிச்சிருக்காங்க. அப்போ ஒண்ணு வந்து வெளிநாடுகள்ல இருந்து சுலபமாக இந்தியாவுக்குள்ளால இந்த ஹெராயின், கொக்கைன் மாதிரியான போதைப் பொருட்கள் வருது. இன்னொன்று வந்து இதுக்கான கெமிக்கல் வந்து வெளிநாடுகள்லேருந்து கொண்டு வந்து இங்கேயே வந்து தயாரிக்கிறாங்க. இது வந்து ஜெகஜோரா வந்து இந்தியாவில் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த போதைப் பொருள் விற்பனையும் சரி, போதைப் பொருளை கொண்டு வரதும் சரி. இதுக்கு முன்னாலேயாவது கொஞ்சம் கட்டுப்பாடுகள் இருந்தது. ஆனா இந்த போதைப் பொருள் கடத்தல் மூலமாக கோடி கோடியான லட்சக்கணக்கான கோடி வருமானம் வருது. அதனால இதை திட்டமிட்டே இந்தியாவுக்குள்ளால பரப்பக்கூடிய கொண்டு வரக்கூடிய வேலைகளை வந்து தனியார் முதலாளிகள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிந்த வகையிலான தகவல்கள். அப்போ இங்க நடக்கக்கூடிய விசாரணைகள் போய் போய் எங்க போகணும்னா அங்கதான் போகும். ஆனா இந்த விசாரணை நிச்சயமா அங்க போகாது. இது ஒரு கட்டத்துல வந்து முடிஞ்சு போகும். இந்த செயின் கண்ணி இருக்குல்ல, செயின் கண்ணி வந்து ஒரு இடத்துல வந்து அறுந்து போகும், அவ்வளவுதான். ஏன்னா நம்மளே பார்த்துருக்கோம், நம்ம ஊர்களில் சில கொலைகள், கஞ்சா வச்சிருந்தவங்க கொல்லக்கூடிய கொலைகள். அப்ப இந்த கஞ்சா யார் சப்ளை பண்றாங்க அப்படின்னா பெரும் புள்ளிகள் வந்து இதுக்கு உள்ளால வருவாங்க. ஆனா அந்த செயின் அதோட முடிஞ்சு போகும், யாருன்னே தெரியாது. என்னதான் இருந்தாலும் அது யாருன்னே தெரியாது, அந்த மாதிரி போயிடும். ஆக இந்த அரசாங்கம் தலையிட்டு, இந்த நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் தலையிட்டு இதை வந்து ஒடுக்கணும், இதை முற்றிலுமாக களையணும், இந்த போதைப் பொருள் தடுப்பை வந்து உறுதியாக கடைபிடிக்கணும் அப்படின்னா தான் இந்த போதைப் பொருள் விநியோகம் சரி, இந்த பயன்பாடும் சரி கட்டுப்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ இந்த போதைப் பொருள் விஷயத்துல கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஸ்ரீகாந்தும் சரி, கிருஷ்ணாவும் சரி, இன்னும் பலரும் சரி, இவங்களுக்கான தண்டனைகள் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்களும் வந்து சட்ட நுணுக்கங்கள் தெரிஞ்சவங்களும் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸ்ரீகாந்த் மாதிரியான ஆட்களுக்கு வந்து எந்த மாதிரியான தண்டனை கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதுல ஒருவேளை வந்து இவர் சப்ளை பண்ணல, இவர் வந்து இதுக்கு அடிமையாக இருக்கிறார், நான் இதுக்கு அடிமையாயிட்டேன் அப்படின்னு சொல்லி பேசி நான் வந்து இதுல இருந்து வெளியே வரணும் அப்படி ஒரு மன்னிப்பு கோரிக்கையை வந்து நீதிமன்றத்துல வச்சாச்சுன்னா ஒருவேளை வந்து அவர் வந்து இந்த போதை மறுவாழ்வு மையத்துல சேர்க்கப்பட்டு அந்த தண்டனை காலம் குறைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படின்னு தெரியல. கிருஷ்ணாவா இருந்தாலும் அப்படிதான், அவர் வந்து சப்ளை பண்ணல, இல்லைன்னா அவர் பயன்படுத்துறாரு அப்படின்னா கூட அவருக்கும் இதே பொருந்தும் அப்படின்னு சொல்லி தான் சட்ட வல்லுநர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுல வந்து அடுத்தடுத்ததாக யாரெல்லாம் சிக்குவாங்க, அரசியல் பிரமுகர்கள் யாராவது உள்ளுக்குள்ளால வருவாங்களா அப்படிங்கிறது வந்து நமக்கு போக போகத்தான் தெரியும். இந்த கண்ணி எங்க வர நீண்டு போகுது அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இதனுடைய அப்டேட்ஸை வந்து நிச்சயமாக உங்களுக்கு நான் வழங்கிட்டு இருப்பேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, திரைக்குறளோடு இணைந்திருங்க, எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.